வாங்க இன்றைக்கி தக்காளி தொக்கு செய்கிறது எப்படின்னு சொல்லி நம்ம சேனலில் பார்க்கலாம். மார்க்கெட்டில் பார்த்திங்க அப்படின்னா அந்த சீசனில் வந்து தக்காளி வந்து ரொம்ப சீப் ரேட்டில் கிடைக்கிது. அதனால் அந்த தக்காளி தொக்கு நாங்கள் இன்றைக்கி ட்ரை பண்ணுறோம். அதுக்கு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் வந்து 4 ஸ்பூன் சேர்த்திக்கங்க. தக்காளி வந்து இந்த மாதிரி பீஸ் பீஸாக நாங்கள் இன்றைக்கி 1 கிலோ தக்காளி எடுத்துருக்கோம். அதை பீஸ் பீஸாக கட் பண்ணி இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா உள்ளே நம்ம சேர்த்திக்கிறோம். இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி உள்ளே சேர்த்திக்கங்க. நல்லா ஒரு கலரை கலரிக்கங்க. மலை நெல்லிக்காய் சைஸில் புளியை உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. அது அப்படியே ஒரு கலர் கலரிக்கோங்க. 10 பல்லு பூண்டு உள்ளே அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிளேட்டை போட்டு மூடிக்கோங்க. நல்லா வேகட்டும். மறுபடியும் பிளேட் ஓப்பன் பண்ணி அரை டீஸ்பூன் உப்பு உள்ளே ஆட் பண்ணி விடுங்க. நல்லா வெந்துக்கும் சீக்கிரமாக. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு லைட்டாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிங்கன்னா போதும். லைட்டாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. கடுகு அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க.
காட்டி போடல சார்.
ஒரு கத்து கருவேப்பிலை உள்ள ஆட் பண்ணி விடுங்க. 2 வரமிளகாய் சேர்த்தி நல்லா கலரி விட்டுக்கோங்க. இடித்து வச்ச பூண்டை உள்ளே சேர்த்திக்கோங்க. பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. மிக்சியில் அரைச்சி வச்ச தக்காளி எடுத்து உள்ளே ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா அந்த மாதிரி கிளறிட்டே இருங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும்.
தெரிச்சிட்டு நான் ஒரு தடவை நம்ம வீட்டு.
பாருங்கள், இந்த மாதிரி பபுள்ஸ் வர மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கோங்க காரத்துக்கு. வெந்தயம் கடுகும் கொஞ்சோண்டு வறுத்து அதை பொடி செஞ்சு உள்ளே தூவிக்கங்க, ஒரு ஸ்பூன் வர மாதிரி. அதுக்கப்புறம் உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. பாருங்கள், பபுள்ஸ் வந்துகிட்டே இருக்குது. இந்த ஸ்டேஜ் வரும்போது நல்லா கிளறிட்டே இருங்க. நல்லா கலரிட்டே இருங்க அது சுண்டுற ஸ்டேஜ் வரைக்கும்.
அவ்வளோதாங்க, தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுண்டிருச்சு. இது அப்படியே சூடான சாப்பாட்டுக்கு போட்டு பெரட்டி சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள் பாருங்கள், நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, நன்றி.